வணக்கம், இது Tamil dialogue two point O. இன்னைக்கு வந்துருக்கிற ரெண்டாவது promo ல பாருங்க, டாஸ்க்கை எப்படி ஆல்டர் பண்ணிருக்கிறாங்க. போன வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன் இவங்களுக்குள்ள அலைன்ஸ் போட்டிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ டோட்டலாக கேமே சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. இதில் அலைன்ஸ் போட்டிருக்கிறாங்க, அவுட் ஆன ரெண்டு பேரும் உள்ளே இருக்கிறாங்க. இப்போ களத்தில் இருக்கிறதே விஷாலு, அருண், ராணவ், முத்து, தீபக் இவங்க தான் இருக்கிறாங்க. இதில் நான் இதையும் போன வீடியோவில் தான் சொன்னேன், இந்த மாதிரி தகுதி இல்லாத தற்கூரிகள்லாம் உள்ளே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா ராணவ் மாதிரி ஆள்லாம் அது வந்து அவங்களும் ஜெயிக்க போகிறதில்ல, தகுதியான இன்னொருத்தருக்கு கிடைக்க வேண்டிய வெற்றியை பறித்து இன்னொரு தகுதி இல்லாத ஆளு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னோம்ல. இப்போ செஞ்சுட்டாரா? இது வந்து மக்கு தற்குறி அப்படின்னு மட்டும் கிடையாது, முதுகுல குத்துற கேவலமான கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரிய வருதா? இது டேட்டா சொல்லுதுங்க. இது முதல் முறை இல்லை. இந்த கேப்டன்சி டாஸ்க் ஒன்று நடந்துச்சுல்ல, இந்த விஷால் கூட யார் ஜாக்லினா சொன்னார்ல, துரோகி, முத்துக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு. அந்த டாஸ்கில் போட்டியில் இருந்தது முத்துக்குமரன், ஜாக்லின், விஷால். இப்போ முத்துக்குமரனுக்கு ரெண்டு பேர் ஆதரவாக வந்தாங்க, மஞ்சரி, ராணவ். ஆனால் முன்னாடியே போயிட்டு டாஸ்க் படிக்கும்போது விஷாலுக்கு இவர் வாக்க கொடுத்துட்டாரு, ராணவ் நான் உனக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து வெயிட்டேஜ் எடுத்துட்டு போகணும். இப்போ நானூறு கிலோ செட் பண்ணுறாங்க. இப்போ முத்து முத்துக்கு வந்து மஞ்சரி, ராணவ் ரெண்டு பேர் வரும்போது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நூற்றி ஐம்பது கிலோனா நம்ம வந்து ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு போய் சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிளான் பண்ணுறாரு. வெளியே வந்து பார்த்தா அவங்க வச்சிருக்கிற இலக்கு பார்த்தீங்கன்னா நானூறு கேஜ். நானூறு கேஜுங்கிறது ரெண்டு பேரே எடுத்துகிட்டு போய் அங்கே போய் சேர்த்தாலும் வரப்போகிறது இல்லை. இதுக்கு நடுவில் ஜாக்லின் ஒரு டீல் போடுறாங்க, ரெண்டு ரவுண்டு நான் போகிறேன், விஷால் என்னை விட முன்னாடி போயிட்டான்னா நான் பின்தங்கிட்டேன்னா நான் உனக்கு கொடுத்துட்றேன், நீ எடுத்துக்க என் ஆட்களை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ அவங்க கொஞ்சம் ஸ்லோவானாங்க. ஆனால் அவங்க வந்து ஆட்களை கொடுக்கல, கேமை அவங்க நிப்பாட்டல, கொடுத்த வாக்கை காப்பாற்றலை. இதைத்தான் வந்து துரோகி அப்படின்னு சொல்லிட்டு விஷால் இப்போ நேற்று நாமினேஷன்லையும் சொன்னார். ஆனால் உண்மையான துரோகி யார் அங்கே? இந்த ராணவ் தானே. கடைசியில் யாருக்கு அவர் போனார்? விஷாலுக்காக. முத்து வந்து அங்கே தடுக்கலை. ஆனால் பிளான், இனிஷியல் பிளானே பார்த்தீங்கன்னா இவருக்கு நான் விஷாலுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு வாக்கு கொடுத்துட்டு முத்துக்கு வர மாதிரி வெளில வெளியே வந்து நின்றுட்டு கடைசி டைமில் ட்விஸ்ட் அடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறாரு. அது முதுகுல குத்துறது இல்லை. இப்போ மஞ்சரியும் அவங்க ஒன்று பிளான் பண்ணுறாங்க. மஞ்சரி என்ன பண்ணுறாங்க, முத்து கூட இருக்கிறாங்க, அடுத்து ஜாக்லினுக்கு போகிறாங்க. ஆனால் அவங்க பிளான் என்னன்னா, விஷாலுக்கு போகிற மாதிரி ராணவ் இந்த பக்கம் ஜாக்லினுக்கு வந்துட்டான்னா நான் விஷாலுக்கு போகிற மாதிரி போயிட்டு நான் பாதியில் இறங்கிடுறேன்றாங்க. விஷால்கிட்ட அவங்க வாக்கு கொடுக்கல. கேமை சுவாரஸ்யமாக்கணும்னா என்ன பண்ணும், இப்படி பண்ணலாம். ஆனால் அவங்க வந்து ஜாக்லினுக்கும் வாக்கு கொடுக்கல, ஜாக்லின் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்படி பாதியில் போயிட்டு இறங்குறது சுவாரஸ்யப்படுத்துறது அது வேற. ஆனால் இவன் முன்னாடியே வாக்கு கொடுத்துட்டு விஷாலுக்கு வெளியே வந்து முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்துக்கிட்டு அப்புறம் ஜம்ப் அடிக்கிறது அது முதுகுல குத்துறது தானே. இப்போ அதை தானே திரும்ப பண்ணிருக்கிற. முத்து ரொம்ப தெளிவாக கேட்குறாரு, முத்து அவுட் ஆகிட்டாங்க. ஓடி வந்து உங்ககிட்ட ஃபோட்டோவே இல்லை, ஃபோட்டோ இல்லை, மணி அடிக்கிற வந்து அதுவே கேம் ரூல் படி தப்பு. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மணி எடுத்து இல்லை, அது யார்கிட்ட நீ கொடுக்கணும்? அலைன்ஸ் வந்து என் கூட தான் போட்டிருக்க, அப்போ நீ என்கிட்ட தானே கொடுக்கணும். இப்போ பின்னாடி முதல்ல அருண் ஓடி வர்றாரு, ஃபர்ஸ்ட் ராணா வந்துட்டாரு, பின்னாடி அருண், பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா முத்து, தீபக். இவங்க வரும்போது ஃபோட்டோவை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காரு விஷால். அவர் அப்போ தான் ஃபோட்டோ எடுக்க போறாரு. ஸோ இப்படி முன்னாடி ராணா வந்துட்டான்னா அலைன்ஸ்ல இருக்கும்போது யார்கிட்ட எடுத்து கொடுக்கணும்? முத்துக்கிட்ட தானே கொடுத்துருக்கணும். எப்படி எடுத்துட்டு போய் டப்பா கிட்ட கொடுக்குறாரு இவரு? நேற்று தானடா உன்னை முதுகுல குத்துனாங்க, இதே டப்பா தானங்க, டப்பாவை வந்து ஜெயிக்க வச்சது வந்து இந்த ராணவ் தானே. கட்டை ஒழுங்கா போடல அந்த நேற்று நடந்த அந்த டாஸ்கில். அங்கே போர்டு பக்கத்தில் போயிட்டு அவர் ஃபோட்டோ பக்கத்தில் நின்றுக்கிட்டு இப்படி வா அப்படி வான்னு டைரக்ஷன் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அப்படி ஜெயிக்க வச்சு சீட் பண்ணி ஜெயிக்க வச்ச இந்த ராணவை அடுத்து ராணவ் விளையாடும் போது இதே போல் வந்து கண்ணை கட்டிட்டு ஓரமாக போய் நின்றுக்கிட்டு லெஃப்ட்ரா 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 அப்படின்னு சொல்கிறா. அப்படி ராணவும் இவருக்கு தான் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு லெஃப்ட் லெஃப்ட்னு போக கடைசியாக பார்த்தா நான் உனக்கு சொல்லடா, நான் விஷாலுக்கு சொன்னடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டப்பா சொல்கிற. அப்படி எப்படி விஷாலுக்கு சொல்லுவ? நீ தானே ராணவை நிற்க வச்ச பொசிஷனில். ராணவ் உனக்கு சொன்ன மாதிரி இவர் ராணவுக்கு தானே சொல்லணும். ராணவ் சொன்னதே சீட்டிங்கு, அந்த சீட்டிங்லேயும் முதுகுல குத்துறது பாருங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம் இந்த டப்பா வந்து முதுகுல குத்தியே பழக்கப்பட்டவர் அப்படின்னு. நான் ரொம்ப முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன் ராணவை வந்து இவங்க முதுகுல குத்த போறாங்க அப்படின்னு. எப்படின்னா அந்த ஜூஸ் குமாரை முதுகுல குத்தி அனுப்புனார்ல, அவ்வளோ கெஞ்சி நீங்க வந்து ராமர் நான் வந்து அனுமர் அப்படின்னு சொல்லிட்டு காலில் ஊந்து கதர்ன ஜூஸ் குமாரை சிம்பிளா முதுகுல குத்தி அனுப்பிட்டு ஒரு அழுது ஒரு டிராமா பண்ணார்ல, இந்த டிராமா டப்பா அருண். இப்போ அவரு முதுகுல குத்துறவர், அவரு துரோகி, அவர் கூட யார் இருக்காங்களோ அவங்கள முதுகுல குத்திடுவார். அப்படிதான் ஜூஸ் குமாரை குத்துனார். ராணவ நேத்து குத்துனார். ஆனா இந்த ராணவ தற்கூரி இன்னும் சுதாரிக்காம அலைன்ஸை இங்க போட்டுட்டு கேம்ல எடுத்துட்டு போய் அங்க கொடுக்குற, ஏன்டா அப்படி பண்ற, இது அந்நியத்திகள்ரா அப்படின்னு சொன்னா அப்படியெல்லாம் சொல்லாத முத்து, வேற எப்படி சொல்லணும் இதை? நீ தோத்துட்டோங்கிறதுக்காக பேசுற முத்து, தோத்துட்டோங்கிறதுக்காக பேசுறாங்க. அங்க ஒரு அலைன்ஸ் போட்டு எப்படிடா எடுத்துட்டு போய் கொடுப்பாங்க மாத்தி? ஸோ கிளியரா புரியுதுங்களா? அப்போ இவன் வந்து நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இவன் வந்து சொல்றது வந்து நான் வந்து ரொம்ப குழப்பம் பண்ண வந்திருக்கேன் அப்படின்லாம் சொன்னால அதுவே வந்து அதுவும் ஏமாத்துறது தான். இது உண்மையாகவே தற்கூரி, உண்மையாகவே முதுகுல குத்துற கேரக்டரு. அது வெளியே அப்படியே தெரிஞ்சால் வந்து தப்பாக போகுமே, ஹீரோ வேற நடிச்சுட்டு வந்திருக்கிறோம் படம், ஹீரோ ஆகணும்னு ஆசைப்படுறோம், அது தப்பாக போகும். அப்போ என்ன பண்ணலாம், இது நான் கேமுக்காக பண்ணுறேன், கேமுக்காக அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கலாம் அப்படின்னு உருட்டிட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே துரோகம் பண்ணியிருக்கல, இப்போ எப்பவும் பண்ணுறல. இப்போ குழப்பம் பண்ணுறது இல்லை இன்ட்ரெஸ்ட் ஆக்குறது அப்படிங்கிறது வேறங்க. அது அதுதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பிரதீப் போன சீசன் பண்ணுவார், இந்த புள்ளி கேங்கெல்லாம் அவரை பிடிச்சி ஜெயிலில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக கொசு மருந்து எடுத்துகிட்டு போவான். என்னடா எங்கடா போயிட்டு வரேன்னு பார்த்தா, நீங்கள் எப்படி என்ன தான் ஜெயிலில் போட போறீங்க, நான் போய் அங்கே போய் கொசு மருந்து அடிச்சுட்டு வந்தேன், நான் தானே அங்கே தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இவங்கெல்லாம் ஷாக்காக பார்த்து என்னடா பண்ணுறது சொல்லிட்டு அந்த பிளானே மாற்றிடுவாங்க. அது எவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்தது.
இங்கே முத்துக்குமரன் அந்த கேம் ஆடுறாரு. முத்துக்குமரன் பண்றது தான் அந்த கலகம். எப்படின்னா அந்த டெவில் டாஸ்க்ல பார்த்துருப்பீங்க, கோவா கேங் ஓவரா ஒன்று ட்ராமா பண்ணிட்டு இருக்கும்போது டெவில் டாஸ்க்ல ரயானை தூக்கி அங்கே ஏஞ்சல்ல போட்டிருப்பாரு. இப்போ ஏஞ்சல்ல இவன் தனியாக போறானே, இப்போ என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் அதுக்காக ஜெஃப்ரியை துணைக்கு அனுப்பியிருப்பாங்க. அப்பதான் ஜெஃப்ரி உடஞ்சிருப்பான், இவங்களும் வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியாம போயிருக்கும். ஸோ அந்த பக்கம் ஆப்போசிட்ல இருக்கவங்களை காப்பாத்துறதுக்காக டெவிலா இருந்த சௌந்தர்யாவும் ஜாக்லினும் அந்த பக்கமே நின்றுட்டு இருந்தாங்க. அப்பதான் விஜய்ஸ் வந்து பொழந்தாரு அந்த கோவா கேங்கை, ஸ்பாயில் பண்றீங்க கே கேம் அப்படின்னு. அதை பண்ணது யாரு? முத்து. அதுதான் வந்து ஒரு குழப்பம் பண்ணி ஒரு கேமை சுவாரஸ்யமாக்குறது. ஏன்னா இந்த தற்கூரி பண்றதெல்லாம் வந்து துரோகங்க, இது பச்சை துரோகம் இல்லை இது. அப்ப நீ தொடர்ந்து பண்ணிட்டு இருக்க, நீ ஒரு முறை இல்லை தொடர்ந்து பண்றேன்னா உன் கேரக்டரே மோசமான கேரக்டர். இந்த மோசமான கேரக்டர் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் கேமுக்காக பண்ணேன் அப்படிங்கிற. இதை தான் இதுக்கு முன்னாடி வந்து டுபாகோ, அதாவது நெகட்டிவ் சைடில் மோசமாக விளையாட்டு இருந்தவங்களாம் நான் கேமுக்காக பண்ணேன் கேமுக்காக பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதை தான் இது வந்து தான் இன்னசென்ட்டுன்னு வேஷம் போட்டுக்கிட்டு கேமுக்காக பண்ணுறேன் கேமுக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிட்டு இருக்கு. ஆனால் ஒரிஜினல் கேரக்டர் வெளியே வந்துருச்சா? இந்த மாதிரியான தற்குறிகள் உள்ளே இருக்கிறது, காசு காசு இருக்குன்ற ஒரே காரணத்தினால பிஆரை செட் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற இந்த தற்குறிகளால இந்த தற்குறிகளும் ஜெயிக்க போறதில்ல. தகுதியானவனுக்கு போக போற வெற்றியை பறிச்சு இன்னொரு தகுதி இல்லாத ஆளுக்கு இவங்க கொடுப்பாங்க. அதை தான் இங்க பார்க்க முடியுது. இதுல நடுவுல அந்த இன்னொரு துரோகி இருக்கான்ல, இந்த பெண்களை ஒவ்வொருத்தரா லவ் பண்றேன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டு இருப்பார்ல, அந்த துரோகி வந்து அவரு ஒன்று சொல்றாரு பாருங்க, விஷாலு என்னவா, ராணவ் ராணவா கொடுத்தானா இல்லைனா வந்து அருண் கேட்டு கொடுத்தானா? இப்போ எப்படி நடந்திருந்தா என்னடா, ரெண்டுமே மோசம் தானடா. ஆப்போசிட்ல அவன் அலைன்ஸ்ல இருந்தான், ரெண்டுமே தப்பு தானே. இதே தான் நாங்கள் அந்த ஜெஃப்ரி இந்த செங்கல் டாஸ்க்ல பண்ணா ஆறு பேர் சேர்ந்து டீமை ஆட்டாங்க. அருணும் சௌந்தர்யாவும் கல் எடுத்துட்டு போய் அவங்க டீமுக்கு போட்டுக்காம ஜெஃப்ரி டீம் போட்டாங்க, பிங்க் டீமுக்கு. இப்போ இதை வந்து மஞ்சரி அங்கே கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, நேற்று ஆறு பேர் தானே ஆடினீங்க அப்படின்னா, நான் அங்கே போட்டாங்கல்ல கல் எடுத்துட்டு வந்து, அவங்க எங்கள் டீமா எங்கள் டீமா எங்கள் டீமானால. அப்புறம் விஜேஎஸ் வந்து கேட்கும்போது அந்த வன்ம அக்கா அன்ஷிதா ஒன்றும் சொல்ல முடியும், ஆமாம் சார் ஆறு பேர் சேர்ந்து ஆனான்னு சொல்லிட்டாங்கல்ல, அங்கே வந்து கேட்க முடியல ஜெஃப்ரியால. இப்போ அதே டைலாக் தானே இவன் பேசுகிறான். இவன் கே இவனா கொடுத்தானா அவன் கேட்டு கொடுத்தானா, எப்படி கொடுத்துருந்தா என்ன, மோசமான விஷயம் தானே. அவனும் முதுகுல குத்துருவன், அவருடைய சிஷ்யனா போய் ஜாயின் பண்ணிருக்கிற இந்த தற்கூரி ராணவும் முதுகுல குத்துற டைப்பு தெரிஞ்சு போச்சா? எப்படியும் கடைசியில இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா ராணுவ முதுகுல தான் குத்த போறாங்க. அது கூட தெரியல அந்த தற்கூரிக்கு. அப்போ எப்படி ஜூஸ் குமாருக்கு அது தெரியாம வந்து நீ ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரோ அதே போல சொல்லிட்டு வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி டம்மி பீஸுங்க, டம்மி மட்டும் சொல்லிட்டு நம்ம அப்படி விட்டுறக்கூடாது. துரோகிகள், இந்த மாதிரியான துரோகிகள் காசு இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக எந்த தகுதியும் திறமையும் இல்லாமல் இருக்கிற இந்த மாதிரியான பீஸ் உள்ள இருக்கிறது தகுதியான ஆட்களுக்கு, தகுதியான பிளேயர்ஸ்க்கு ஆபத்து. ஸோ பார்த்து முடிவு பண்ணுங்க மக்களே அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது.
இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் வேறு போக வேண்டியிருக்கு, அடுத்து வீடியோ வருமான்னு தெரில. நைட்டு சர்ச் வேறு போகணும். ஸோ அதனால் சப்போஸ் லேட் ஆகிடுச்சு, வர முடியலன்னா வர பார்க்குறேன், வர முடியலன்னா எல்லாருக்கும் அட்வான்ஸ் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.